மேகம் ஒரு கைங்கரியம் தான் பண்றேன்னு ஆரம்பிச்சது. இடி முழக்கம் மூலம் மேளம் வாசிச்சுட்டு அடுத்து இன்னொரு கைங்கரியம் பூர்ண கும்பமா போயிடுத்து. இப்ப கடல் யோசிச்சுதான், அச்சோ மேகம் ரெண்டு கைங்கரியம் பண்ணிடுத்து, நான் ஒண்ணுதானே பண்ணேன். ஏன்னா கடல் தன்னுடைய அலைகள் என்ற கையை எடுத்து நல்லா நாட்டியம் ஆடிடுத்து. ஆனா கடல் யோசிச்சுதான், ஒரு கைங்கரியம் தானே பண்ணோம், நாம ரெண்டாவது கைங்கரியம் பண்ணணுமே, என்ன பண்ணலாம்னு யோசிச்சுதான் நீரணி கடல்கள் நின்று ஆர்த்தன. அதனால அந்த கடல் என்ன பண்ணித்தான், வேகமா கரையில் மோதி, நான் இப்ப வாத்தியம் வாசிக்கிறேன். ஏன்னா மேகம் முன்னாடி வாத்தியம் வாசிச்சது, அப்போ கடல் டான்ஸ் ஆடிடுத்து. இப்ப மேகங்களை பூர்ண கும்பமா வைக்கும் போது பூர்ண கும்ப மரியாதையின் போது யாராவது வாத்தியம் வாசிக்கணும் இல்லையா? இப்ப கடல் பார்த்துதான், மேகமே இதுவரை நீ வாசிச்ச வாத்தியத்தை நான் வாசிக்கிறேன்னு சொல்லி நீர் அணி கடல்கள், நீர் அணினா இந்த இடத்துல தண்ணீர் நிறைந்திருக்கக்கூடிய அல்லது தண்ணீரையே தனக்கு அணியாக அலங்காரமாக கொண்ட, கடலுக்கு எதுப்பா அலங்காரம்? தண்ணீர் தான். அப்ப நீர் அணி தண்ணீர் நிறைத்த அந்த கடல்கள் அத்தனை கடல்களும் நின்று ஆர்த்தன. ஆர்த்தனா ஒலி எழுப்பினன்னு அர்த்தம். நின்று ஆர்த்தனா நிலைத்து நின்று ஒலி எழுப்பின. அந்த ஒலி கேட்டுக்கொண்டே இருக்கும்படி நின்று நிலைத்து நின்று வேகமாக கரையில் போய் மோத, அப்ப சத்தம் எழுப்பியாச்சு. இப்ப இது 2 in 1 போயிடுத்து. கடலுக்கு ரெண்டாவது கைங்கரியம் பண்ணோங்கிற திருப்தியும் வந்தது. இன்னொரு பக்கம் அங்க பூரண கும்பம் நம்மாழ்வாருக்கு தேவர்கள் கொடுக்கிறார்கள். இங்க கடல் வேகமாக மோதுவது, அதற்கான வாத்திய கோஷம் கெட்டிமேளம் வாசிப்பது போல் இருக்கிறது. அப்படி நீரணி கடல்கள் நின்றார்த்தன. அப்ப ரெண்டு மரியாதை ஆயிடுத்தா. தேவலோகத்தை தாண்டி நம்மாழ்வார் போயிட்டு இருக்கார். மேகங்களையே கொண்டு வந்து பூர்ண கும்பமா வச்சுட்டா, கடல்கள் வந்து கரையில் மோதுவது வாத்தியமா ஒலிச்சுடுத்து. அதுக்கு மேல இன்னும் மேல் உலகங்கள்லாம் இருக்கு பாருங்க. அங்க உள்ளவாள்லாம் என்ன பண்ணாலும், ஆஹா அடுத்தடுத்து நம்ம இடத்துக்கெல்லாம் ஆழ்வார் பொன்னடி சாத்த போறார், நம்ம என்ன பண்ணணும்னா தோரணம் கட்டி ஆழ்வாரை வரவேற்கணும். அந்த தோரணங்கிறது வசதியா இருக்கணும். நம்மாழ்வாருடைய பக்தி எவ்வளவு வசதியோ அந்த அளவு நம்மளால முடியாதுனாலும் நமக்கு எவ்வளவு ஒசரமா தோரணம் கட்ட முடியுமோ அவ்வளவு ஒசரமா கட்டணும்னு நெடுவரை தோரணம் நிறைத்து எங்கும் தொழுதனர் உலகே.